அன்புள்ள சகோதரர்களை ஒரு மனிதர் வீதியால போய் கொண்டிருக்கிற நல்ல மனிதர்கள் என்ற நேரத்தில் எங்கெங்கெல்லாம் ஞாபகங்கள் வருது பாருங்க ஞாபகம் அவர் இருக்கிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறார் வீதியில சாதாரணமான சம்பவம் என்ன எல்லா வீடுகளும் நம்ம சர்வசாதாரம் பார்க்கக்கூடிய சம்பவம் அவருடைய சிந்தனை எப்படி வேலை செய்திருப்பாரு ஒரு தாய் தனது குழந்தைய வந்து அவர் ஏதோ குறும்பு செய்வதற்காக தவறு செய்வதற்காக கோபத்தில் அடிச்சு வீட்டுக்கு வராதுன்னு வெளியேட்டான் கதவை மூடிட்டான் அவன் பார்த்துட்டு இருக்கிறார்கள் அந்த குழந்தை வச்சு தூரம் போகுது போனவர் போன அந்த பிள்ளை என்ன செய்துன்னா கொஞ்ச நேரம் மங்களங்களை பார்த்துட்டு அழுது கொண்டு மறுபடி கதவின் பக்கம் என்ன செய்கிறது ஓடி வருகிறது ஓடி வந்து கதவை தட்டு தாய் துறக்கல அந்த குழந்தை வந்து அப்படியே இருந்து இருந்துச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு குழந்தை வந்து அப்படியே இருந்துச்சு கொஞ்ச நேரத்தில் வாசல்ல அந்த குழந்தை என்ன செஞ்சுட்டு தூங்கிட்டு தாய் ஒரு ஒரு கொஞ்சம் நிமிடங்களில் வந்து கதவை திறக்கிறார் திறந்தனே குழந்தை வாசல்ல தூங்கி கொண்டிருக்கிற கண்டொன்னை பதறி எடுத்து அணைத்து கண்ணீர் வடித்து ஏன் இப்படி தவறு செய்கிறாய் இதனால தான் நான் இப்படி ஆக வேண்டியிருக்கிறேன் சொல்கிற நேரத்தில் அவர் நினைத்து பார்த்தால் ரசூருல்லி சலாஹலம் சொன்னார்கள் அல்லாஹு ரபுல் ஆலமின் தன் தாயை விட எழுபது மடங்கு தன் அடியான் மீது இரக்கமாக இருக்கிறான் என்று சொன்னால் எப்படி என்று நினைத்து பார்த்தார் சுபகானல்ல அன்புள்ள சகோதரர்களே இறைவன் பாவங்கள் செய்கின்ற பொழுது தண்டிப்பதும் சோதனைகள் பின்னால் எப்படி ஒரு தாய் தன் அந்த வடித்து தூங்கி கொண்டிருப்பதை கண்ட நேரத்தில் பதறினாரோ இதைவிட இறைவன் எழுவது மடங்கு இரக்கம் கொண்டவண்டால் அந்த இறைவனே நம்மை நரகில் வீசக்கூடிய நிலைக்கு நாம் கொண்டு வருகிறோம் என்றால் எப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் இருக்கிறோம் என்று நினைத்து பார்த்து அந்த செய்தியை என்ன செய்கிறார் ஒரு என்ன செய்கிறார் ஒரு நூலிலே பதிவு செய்கிறார் அன்புள்ள சகோதரர்களே நினைத்து பாருங்கள் எனவே எந்த இடங்களாக இருந்தாலும் சரி உள்ளம் உள்ளம் எமது நல்ல உணர்வோடும் நல்ல விஷயங்களை உள்வாங்க கூடிய மனநிலையோடும் இருக்கிறதோ அங்கேதான் எங்கள் உள்ளம் நெகழும் எந்த அளவுக்கு நாம் அதை பற்றிய சிந்தனை செய்யாமல் போய்கொண்டிருக்கிறோமோ ஒரு காலம் வரும் இறைவனை புறக்கணித்து அந்த உள்ளத்தை வைத்துக் கொண்டதனால் நாமே நம்மளை புறக்கணிக்கக்கூடிய நிலையும் நமது குடும்பமே நம்மளை புறக்கணிக்கக்கூடிய நிலையும் நமக்காக யாரும் அழாத ஒரு நிலையும் என்ன செய்யும் உருவாகும் அதனால் அன்புள்ள சகோதரர்களே உள்ளம் நெகிழக்கூடிய நிலமை உருவாக்கி ரசூருல்லா சலா சொன்னார்களே மூன்று கண்களை நரகம் தீண்டாது என்று சொன்னார்களே அந்த நிலை வர வேண்டும் என்றால் உள்ளம் நெகிழக்கூடிய ஒரு நிலை வர வேண்டும் மூன்று கண்கள் ஐனுன் ஒரு கண் கவுலத் அன் மஹாரீம் இல்லா அல்லாஹு தடுத்தவைகளை பார்க்காமல் இருந்த கண்கள் ஹரசத் இல்லா அல்லாவுடைய பாதையில்